நல்லா புரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து பல நேரங்கள்ல ட்ரை டெத்தால தான் நம்முடைய உறவுகள் மரணமடைகின்றன. நம்முடைய எக்ஸ்பான்ஷன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, வளர்ச்சி மரணம் அடைகிறது. நம்ம நினைக்கிறோம், இப்ப நான் அந்த ஆள் இல்லைன்னா என் வாழ்க்கையை நடத்த முடியாதா? நடத்த முடியும். ஆனா இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையும் ஒரு ஒருத்தரையும் உங்க வாழ்க்கையில இருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிட்டே போனீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சியும் வெளிப்பாடும் வாழ்க்கை வாழுகின்ற தன்மையும் அழிந்து கொண்டே வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு இனிமையான உறவும் உங்களுக்கு இருக்கிற ஒரு எக்ஸ்ட்ரா கை. 1000 கைகளோட உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நீங்க சதாசிவன், அவ்வளவுதான். கம்ப்ளீஷன்ல இருக்கிற இனிமையான உறவுகளா உங்களுக்கு இருக்கிற ஒவ்வொரு உறவும் உங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு கை.